ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு கிலோ மட்டன் வாங்கி வச்சுருக்கிறேன். அதோட பிரியாணிக்கு தேவையான கொத்தமல்லி தழை, புதினா, இஞ்சி பூண்டு விழுது, பிரிஞ்சால் இலை, கறி மசால், தக்காளி பழம் ஒரு கிலோ எல்லாத்தையும் சேர்த்து இப்போ பிரியாணி செய்யலாம். பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வந்து மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு பிரிஞ்சி இலை வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டுடலாம். பட்டை பட்டை இந்த ஸ்டாரு, பெருஞ்சீரகம் இதை போட்டு நல்லா வேகட்டு. கொஞ்சம் வெ இஞ்சி பூண்டு விழுது நான் பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். சேர்த்து நம்ம போட்டுருவோம். ஆ க மல்லி இலை, புதினா இலை அதையும் சேர்த்து இதில் போட்டுருவோம். ம் பட்டை, மிளகா மிளகா எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து போட்டுக்குவோம். பிரியாணிக்கு இந்த மாதிரி போட்டாக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிலோ வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து இதோட போட்டுருவோம். ம் இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கறியை ஒன்றரை கிலோ கறி ஒன்றரை கிலோ கறியை போட்டுடலாம். இப்போ கறியை போட்டுட்டோம். இப்போ வந்து இன்னொரு ஸ்பூனு உப்பு போட்டுக்குவோம். அப்போ ஒரு ஸ்பூன் போட்டால் இப்போ ஒரு முக்கால் ஸ்பூனு, இப்போ ஒரு முக்கால் ஸ்பூனு. இனி நல்லா வேகட்டு. இப்போ வந்து இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம கொதிச்சு பிற்பாடு தான் நம்ம அரிசி போடணும். ஆ ஓகே. இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆயிருச்சு. தம்பி இந்தா உன் பொண்ணு இந்தா, ஆ நீ இந்தா. ஆ இப்போ தம் பிரியாணி சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள்.
பாப்பா, பிரியாணி எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது.